Hi friends, வணக்கம் அண்ட் welcome to engaveettusamayal. நம்ம இன்னைக்கு வந்து ஒரு ரோஸ்டான நல்ல செவப்பான மைசூர் மசாலா தோசை எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்து எப்படி நம்ம ப்ரொப்போர்ஷன் அரிசி பருப்பு ப்ரொப்போர்ஷன் எடுத்துக்கணும் அப்படின்றத பார்ப்போம். நான் வந்து இந்த டம்ளர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன் மெஷர்மெண்ட்டுக்கு. ஸோ இதே டம்ளரில் தான் நான் எல்லாத்தையுமே அளந்து போட்டிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம 1.5 டம்ளர், இந்த இதில் 1.5 டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்துக்கணும். அப்புறம் இதே டம்ளரில் அரை டம்ளர் வந்து புழுங்கல் அரிசி, அரை டம்ளர் உளுந்து, அதுக்கப்புறம் கால் டம்ளர் வந்து அவுல், 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம், 2 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு. இப்போ வந்து இந்த பச்சரிசி, புழுங்கல் அரிசி, கடலைப்பருப்பு, வெந்தயம், துவரம்பருப்பு எல்லாத்தையும் நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு குறைஞ்சது 6 மணி நேரமாவது இதை நீங்கள் ஊற வைக்கணும். ஒன்றா சேர்த்து போட்டு தான் நம்ம ஊற வைக்க போகிறோம், தனித்தனியாக ஊற வைக்க போகிறது கிடையாது. அதனால எல்லாத்தையும் கழுவிட்டு ஒன்றா போட்டு ஊற வச்சுக்கோங்க. உளுந்தை வந்து நல்லா கழுவிட்டு இதையும் குறைஞ்சது 6 மணி நேரமாவது ஊற வைக்கணும். இதை வந்து நம்ம தனியாக ஊற வைக்க போகிறோம். அவுல் வந்து நம்ம அரைக்கிறோம் இல்லையா, மாவு அரைக்கும் போது ஊற வச்சா போதும். இதையும் நீங்கள் வந்து தனியாக ஊற வச்சுக்கோங்க. மாவு அரைக்கிறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் இல்லைன்னா 10 மினிட்ஸ் முன்னாடி நம்ம கழுவி வச்சோம்னாலே அது ஊறிடும். இப்போ 6 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம வந்து உளுந்தை தனியாக ஊற வச்சுருக்கோம், அது வந்து நல்லா ஊறிடுச்சு. அதே மாதிரி அவுல் வந்து நம்ம அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் முன்னாடி கழுவி வச்சோம் அப்படின்னாலே அது சாஃப்ட் ஆகிடும். அது தவிர நம்ம வந்து பச்சரிசி, புழுங்கல் அரிசி, கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் துவரம் பருப்பு, வெந்தயம் இதெல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு 6 மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். இப்போ எல்லா பொருட்களுமே நல்லா ஊறிடுச்சு. நம்ம அரைப்போம் வாங்க. நம்ம ஆர்டினரியாக தோசை மாவுக்கெலாம் அரைக்கும் போது நம்ம உளுந்தை தனியாக அரைப்போம், அதுக்கப்புறம் அரிசியை தனியாக அரைப்போம் இல்லையா? ஆனால் இந்த தோசையில் நம்ம வந்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டு தான் நம்ம அரைக்க போகிறோம். தவிர நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்சுருக்கோம். ஸோ இது வந்து 6 மணி நேரம் ஊறி இருக்குது. இந்த தண்ணியை யூஸ் பண்ணக்கூடாது. இந்த தண்ணியை வடிச்சிட்டு நம்ம வேறு தண்ணி தான் ஆட் பண்ணி நம்ம கிரைண்டரில் ஆட்டும் போது ஊற்றி அரைக்கணும்.
இப்போ வந்து நம்ம நல்லா மையாக அரைச்சிட்டோம். இதை எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவோம். நம்ம ஆட்டின மாவை 2 டப்பாவில் போட்டு வச்சுருக்கோம். இப்போ வந்து குறைஞ்சது 10 மணி நேரமாவது இது நல்லா புளிக்கணும். நல்லா புளிச்சாதான் வந்து தோசை நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா செவப்பாகவும் வரும். நம்ம இந்த டைம் வந்து உப்பு ஆட் பண்ணலை, புளிச்ச பிறகு தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ ஓவர் நைட் நீங்கள் வந்து புளிக்க வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. தோசை மாவு வந்து நல்லா புளிச்சிருச்சு, ஏன்னா நைட் ஃபுல்லாக வெளியில் இருந்தது. இப்போ வந்து நம்ம தோசைக்குள்ளே வைக்கிற உருளைக்கிழங்கு மசாலாவும் கார சட்னியும் எப்படி பண்ணலான்னு பார்ப்போம் வாங்க. ஒரு பேனில் எண்ணெய் போட்டு ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நீங்கள் வந்து கடுகு, உளுத்தம் பருப்பெல்லாம் போட்டு தாளிச்சிக்கோங்க. இப்போ நம்ம வந்து அந்த உள்ளே வைக்கிற உருளைக்கிழங்கு மசாலா தான் எப்படின்னு செய்கிறத பார்க்க போகிறோம். இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து நாங்கள் அரை கிலோக்கும் கொஞ்சம் கூட வந்து சேர்த்துருக்கோம். ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து அரை கிலோ போட போகிறோம். எப்பயுமே உருளைக்கிழங்கோட வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கிற மாதிரி நாங்கள் யூஸ் பண்ணுவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஓரளவு வெங்காயம் வதங்கினோன்னா உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வதங்கினோன்னே இப்போ நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கோங்க. வேக வச்ச உருளைக்கிழங்கை மசிச்சு வச்சுருக்கோம். அது வந்து ஒரு ஹாஃப் கிலோ போல் எடுத்துருக்கோம். ஸோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. அது வந்து நல்லா கிண்டி விட்டுட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. தண்ணி தெளிச்சுட்டு ஸ்லோவில் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு நீங்கள் வச்சுருங்க. இப்போ வந்து நம்ம கார சட்னி பண்ண போகிறோம். அதுக்கு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இன்னொரு அடுப்பில் நம்ம வந்து உருளைக்கிழங்கு மசால் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் அது ரெடி ஆகிட்டு இருக்குது. அதுக்குள்ளே நம்ம இதை ரெடி பண்ணிடலாம். அடுத்து பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு 2 பெரிய வெங்காயம் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு இஞ்சி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து நாங்கள் மிளகா ஆட் பண்ண போகிறோம். காஞ்ச மிளகா. இது வந்து சாதாரண காஞ்ச மிளகா, இது வந்து காஷ்மீரி சில்லி. இது போட்டால் நல்லா கலர் நல்லாயிருக்கும். அதனால நாங்கள் 40 40 எடுத்து வச்சுருக்கோம். நாங்கள் 50 பல்லு பூண்டு ஆட் பண்ணியிருக்கோம். இது கார சட்னி அப்படின்றனால கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். மிளகாயும் இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இது வந்து நல்லா ஆறுன விட்டு நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம உருளைக்கிழங்கும் இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து கடைசியாக மல்லித்தழை போட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வறுத்த ஜாமான்லாம் நல்லா ஆறிடுச்சு. நம்ம அரைக்கலாம். கூட வந்து நீங்கள் ஒரு லெமன் ஜூஸ் நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். லெமன் ஜூஸும் உப்பும் எடுத்து வச்சுருக்கோம். இது ரெண்டும் நம்ம சேர்க்க போகிறோம். சப்போஸ் வந்து நீங்கள் லெமன் சேர்க்கல அப்படின்னா நீங்கள் வந்து புளி தண்ணியும் விட்டுக்கலாம். ஒரு நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துக்கிட்டா கூட போதும் தான். மிளகா வத்தலை மிக்சியில் போட்டுட்டு நீங்கள் கூட லெமன் ஜூஸும் அந்த கல்லுப்பும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கட்டியாக அரைச்சிக்கோங்க.
நம்ம கார சட்னி அரைச்சிட்டோம். நாங்கள் 2 கிண்ணத்துலேயும் தனியாக எடுத்து வச்சுருக்கோம். ஏன்னா ஒன்று வந்து நாளைக்கு போட்டு சாப்பிட்லான்னு. இந்த கார சட்னி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா கட்டியாக தான் அரைக்கணும். கொஞ்சம் தண்ணியாக இருந்ததுன்னா, ஏன்னா தோசை மேலே நம்ம இதை வந்து ஸ்ப்ரெட் பண்ண போகிறோம். ஸோ ஓரளவுக்கு கட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பட்டரை நீங்கள் ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியில் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இதையும் நம்ம வந்து தோசை மேலே போட போகிறோம். கொஞ்சம் சாஃப்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம தோசை ஊற்றுறதுக்கு ரெடி ஆகிட்டோம். ஸோ தோசை மாவை எடுத்துட்டோம். கூடவே நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக இந்த பொருட்கள்லாம் எடுத்திருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, 2 டேபிள் ஸ்பூன் ரவை, அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவு உப்பு. நம்ம வந்து உப்பு ஃபஸ்ட்டே சேர்க்கல இல்லையா, இப்போ தான் சேர்க்க போகிறோம். ஸோ இதை எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணலாம். இது எதுக்கு இப்போ சேர்க்குறோம் அப்படின்னா, ரவையும் சர்க்கரையும் நம்ம இப்போ சேர்த்தோம் அப்படின்னா தோசை நல்லா கிறிஸ்பியாக வரும். ப்ளஸ் உங்களுக்கு அந்த கலரும் நல்லா கொடுக்கும். ரவை வந்து கிறிஸ்பினஸ்க்கும் சர்க்கரை வந்து அந்த கலருக்காகவும் நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். இதை ஆட் பண்ணி நல்லா கலந்துக்கலாம். நல்லா இதை அடித்து கலந்துக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் தோசை மாவை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து மைசூர் மசாலா தோசை ஊற்ற தயாராகிட்டோம். வாங்க, கல் வந்து நம்ம ஹீட் பண்ணிட்டோம். இதுக்கு வந்து கல் ரொம்ப சூடாக இருந்ததுன்னா கரண்டியோட மாவு ஒட்டிக்கும். அதனால் ஓரளவுக்கு நீங்கள் கம்மி சூடு இருக்கும்போது நீங்கள் போட்டுக்கலாம். அப்போ தான் இழுவ வரும். சுற்றி எண்ணெய் விட்டுக்குவோம். இப்போ பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஓரளவு மீடியம் ஃப்ளேம்லேயே நீங்கள் வந்து தோசை சுட்டுக்கோங்க. பட்டர் வந்து நீங்கள் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் இருந்து முன்கூட்டியே எடுத்து வைங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும், நமக்கு தடவுறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ ஃபுல்லாக நீங்கள் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இப்போ நீங்கள் 1 ஸ்பூன் கார சட்னி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. கார சட்னியை வந்து ஈவனாக நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிட்டோம். கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் ஆகணும். ஆன பிறகு நம்ம சென்டரில் இந்த மசாலா வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு மசாலாவை நம்ம வச்சிட்டோம். இப்போ தோசையை எடுக்க வேண்டியது தான். நம்ம தோசையை எடுத்துருவோம். நல்ல கிறிஸ்பியாக சிவப்பாக நம்மளோட மைசூர் மசாலா தோசை ரெடி ஆயிடுச்சு. சுவையான மைசூர் மசாலா தோசை ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதில் நீங்கள் வந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து மாவு வந்து கலக்குறீங்க இல்லையா, அந்த சீனி, அதுக்கப்புறம் உப்பு, அப்புறம் ரவை எல்லாம் போட்டு கலக்கணுன்னா ஒரு 10 or 15 minutes நீங்கள் அதை அப்படியே வைக்கணும். வச்சுட்டு தான் நீங்கள் ஊற்றணும். இன்னொரு பாயிண்ட் என்னென்னா, தோசைக்கல் வந்து ஓரளவு மீடியம் ஃப்ளேம் வச்சே தான் ஊற்றணும். ஏன்னா இது வந்து அந்த மாதிரி ஊற்றலைன்னா உங்களுக்கு இழுவுறதுக்கு சரியாக வராது, ப்ளஸ் சீக்கிரம் கருகிடும். அதனால் இந்த 2 பாயிண்ட் தான் கவனித்து நீங்கள் கரெக்டாக ஊற்றிக்கோங்க. சூப்பராக இருக்கும் இதோட டேஸ்ட்டு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸாக போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.